விளக்கேற்றி வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது விநாயகர் தியானம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. விஷ்ணு தியானம். ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா லக்ஷ்மி பதேதே அங்கிரிகம் ஸ்வராமி அயம் முகூர்த்த சுபமுகூர்த்தோ பவந்திதி மகோந்த அனுக்கிரகந்து அயம் முகூர்த்த சுபமுகூர்த்தோ அஸ்தோ. பிராணாயாமம். வலது கை சுண்டு விரல் மோதிர விரல் இடது நாசியை அடைத்து கொண்டு உள்ளிருக்கும் காற்றை வெளியே விட்டுட்டு இப்பொழுது வெளிக்காற்றை உள்ளே இழுத்து வலது கட்டை விரலால் வலது நாசியை மூடிக்கொண்டு இதை மனதிலே விநாயகரை தியானித்து இந்த மந்திரம் சொல்லவும். ஓம் பூ ஓம் புவ ஓஹும் சுவ ஓம் மகஹ ஓம் ஜனக ஓம் தபக ஓஹும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வ ரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத். ஓமாப்ப ஜோதிரச அமிர்தம் பரபிரம்ம பூர்வஸ்வரோம். வலது நாசியிலிருந்து கட்டை விரலை நீக்கிவிட்டு மெதுவாக காற்றை வெளியே விட்டு காதை தொடவும். இடது கையை உள்ளங்கை மேற்பார்த்தவாறு வலது கையை மூடி வைத்துக்கொண்டு இதனை திரும்ப சொல்லவும். மமோ பாத்த சமஸ்த துரித ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் கரிஷ்ய மானஸ்ய ஸ்ரீ வல்லப மகா கணபதி பூஜா ஜப ஹோம கர்மணக நிர்விக்னேன பரிசமாப்ரீத்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே.
தற்பொழுது விநாயகர் படத்தின் மீது உதிரி பூக்களை ரெடியாக வைத்துக் கொள்ளுங்கள். அச்சதை ரெடியாக வைத்துக் கொள்ளவும். இப்பொழுது மந்திரம் கூற கூற விநாயகர் படத்தின் முன்பு போடவும். கணானாம் துவா கணபதிம் ஹும் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமரஸ்தவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனவ் ஸ்ருண்வன் நூதி சீதசாதனம். இப்பொழுது விநாயகர் இங்கே வர இருக்கிறார். அச்சதை பூ எடுத்து மந்திரம் கூறியவுடன் விநாயகர் படத்தில் சமர்ப்பணம் செய்வோம். அஸ்மின் ஹரித்ராபிம்பே விக்னேஸ்வரம் ஸ்ரீ மகாகணபதிம் தியாயாமி. ஓம் ஸ்ரீ மகாகணபதிம் ஆவாகயாமி. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. ஆசனம் சமர்ப்பயாமி. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சமர்ப்பணம் செய்ய செய்ய பூக்களை எடுத்து படத்தில் மஞ்சள் பிள்ளையாரிடத்தில் சமர்ப்பிக்கவும். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. அர்க்யம் சமர்ப்பயாமி. உத்ரணி ஒரு ஸ்பூனில் தண்ணீர் எடுத்து விநாயகர் படத்தும் மஞ்சள் பிள்ளையார் எடுத்தும் காண்பித்து ஒரு சிறிய தட்டிலோ வாழை இலை ஓரத்திலோ விடவும். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. பாத்தியம் சமர்ப்பயாமி. மீண்டும் நீர் எடுத்து விநாயகர் இடத்தில் காமித்து தட்டில் விடவும். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. ஆசமணீயம் சமர்ப்பயாமி. மீண்டும் ஸ்பூனிலே நீர் எடுத்து விநாயகரிடத்தில் காண்பித்து தட்டில் விடவும். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமக. ஸ்நானம் சமர்ப்பயாமி. இப்பொழுது சிறிதளவு நீர் ஸ்பூனில் எடுத்து சாமி படத்து முன்பும் விநாயகர் மஞ்சள் பிள்ளையார் முன்பும் கீழே விடவும். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமக. ஸ்நானானந்தரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. இப்பொழுது ஸ்பூனில் நீரை எடுத்து மீண்டும் விநாயகரிடத்தில் காண்பித்து அந்த இடத்தில் விடவும்.
இப்பொழுது அக்ஷதை எடுத்துக்கொள்ளவும், உதிரி பூக்களை சேர்த்து எடுத்துக்கொள்ளவும். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமக. வஸ்திர உத்ரியான் சமர்ப்பயாமி. வஸ்திர உத்ரியார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. அக்ஷதையை விநாயகரிடத்திலும் மஞ்சள் பிள்ளையாரிடத்திலும் சமர்ப்பணம் செய்யவும். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. உபவீதார்த்தம் ஆபணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. இப்பொழுது அச்சதையும் பூவும் சாமியிடம் சமர்ப்பிக்கவும். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. திவ்யகந்தான் தாராமயாமி. அச்சதையும் பூவும் சாமியிடத்தில் சமர்ப்பணம். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. சமர்ப்பணம் செய்யுங்கள். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமக. அக்ஷதான் சமர்ப்பயாமி. அக்ஷதை சமர்ப்பணம். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. புஷ்பை பூஜாயாமி. உதிரி பூக்களை எடுத்து ஒவ்வொரு மந்திரமாக கூற கூற விநாயகரிடத்திலே மஞ்சள் பிள்ளையாரிடத்திலும் போடுங்கள். ஓம் சுமுகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணகாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விகடாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் விநாயகாய நமக. ஓம் தூமகேதுவே நமக. ஓம் கணாதக்ஷாய நமக. ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் வக்ரதுண்டாய நமக. ஓம் சூர்பகர்ணாய நமக. ஓம் ஹேரம்பாய நமக. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக. ஓம் சித்திவிநாயக நமக. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. ஓம் நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. அனைத்து பூக்களை உதிரி பூக்களையும் சாமியிடத்தில் சமர்ப்பணம் செய்துவிடலாம். இப்பொழுது தேங்காய் உடைத்து தயாராக வைத்துக்கொள்ளவும். தீபம் தூபார்த்தம் காமிக்கலாம். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. ஸோ இப்போது மணி அடித்து தீபம் காமியுங்கள். இப்பொழுது நிவேதனம். உத்ரணியில் தீர்த்தம் எடுத்து சாமியிடத்தில் காட்டி இலையில் ஓரத்திலோ அல்லது ஒரு தட்டிலோ விடவும். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமக. நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் பூர்புவஸ்வஹ தர்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். தீர்த்தம் எடுத்து பிரசாதத்தில் சுற்றிலும் விட்டு விநாயகர் ஊட்டி விடுவது போல பாவனை செய்து தீர்த்தத்தை விடவும். சத்தியம் தூ அர்த்தனோ பரிசஞ்சாமி. மறுபடியும் சுற்றி 3 முறை இது போல செய்யணும். சத்தியம் தூ அர்த்தனோ பரிசஞ்சாமி விநாயகர் இடத்திலே காமித்து ஒரு இடத்தில் விடவும். இப்பொழுது தீர்த்தத்தை பிரசாத பொருட்களிடம் சுற்றி வாயிடத்தில் விநாயகர் ஊட்டி விடுவது போல பாவனை செய்து அந்த தீர்த்தத்தை தட்டில் விடவும். ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா, ஓம் பிரம்மணிய ஆத்ம அமிர்தத்வாய, ஓம் ஸ்ரீ மகாகணபதியே விக்னேஸ்வரயே நமஹ. தாம்பூலம் கதலீபல நிவேதனம் சமர்ப்பயாமி. ஸோ நீர் எடுத்து எல்லா பக்கமும் சுற்றி காண்பித்து விநாயகரிடத்தில் காண்பித்து தட்டிலே விடவும். மத்தியே மத்தியே பானியம் சமர்ப்பயாமி. மீண்டும் ஒரு முறை உதிரணியில் நீர் எடுத்து ஸ்பூனில் நீர் எடுத்து வாயிடத்தில் காட்டி கீழே விடவும். அமிர்தோஸ்பிதா நமசி உத்ராபோசனம் சமர்ப்பயாமி. மீண்டும் இதை செய்யவும். போஜானந்தரம் ஸ்ரீ மகாகணபதியே நமக கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. இப்பொழுது கற்பூரம் காட்டப்படுகிறது. ஸோ அந்த அச்சதை எடுத்து சுற்றிலும் படையல் சுற்றியும் வச்சுட்டு சாமியோட பாதத்துக்கிட்ட கொண்டு போய் போட்டுருங்க. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமக வேத்யோக்த மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரயாஜ்வான் பசுமான் பவதி. சந்திரமா வ அபாம் புஷ்பம் புஷ்பவான் புரோஜயான் பசுமான் பவதி. அச்சதையை சமர்ப்பணம் பண்ணுங்க. சர்வ புஷ்பம் சமர்ப்பயாமி. சமஸ்த உபசாரன் சமர்ப்பயாமி. இப்பொழுது பூக்களை, உதிரி பூக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். 10 முறை இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் 108 முறையும் பயன்படுத்தலாம். ஸோ நான் 10 முறை சொல்கிறேன்.
சாமியிடம் சமர்ப்பணம் செய்யுங்கள். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. மீண்டும் பூக்களை போடவும். இப்பொழுது காயத்ரி மந்திரம். தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். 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 ஓம் மகாகணபதியே நமக. கணானாம் துவா கணபதிஹும் வாமகே கமிங் கமினாம் உபரஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதானுஷ்ருண்ணுதி சதி சீதசாதனம். ஓம் கணானாம் துவா கணபதிஹும் வாமகே கமிங் கவினாம் உபரஸ்தரஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதி ஆனுஷ்ருண்ணுதி சீதசாதனம். ஓம் கணானாம் துவா கணபதிஹும் வாமகே கவிங் கவினாம் உபரஸ்தரஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதி ஆனுஷ்ருண்ணுனிஸ்பிதசாதனம். ஸோ கற்பூரம் காண்பித்துவிட்டு விழுந்து வணங்கி அனைவரும் நீரெடுத்து நெற்றியில் வைத்துக்கொண்டு எல்லாம் வல்ல கடவுளை வணங்கி எல்லா வளமும் பெற வேண்டும் என்று வேண்டி பூஜையை நிறைவு செய்யலாம்.